Welcome to Timepass kanthu. வாங்க சேனலுக்குள்ள போலாம். ஆன்சரை கண்டுபிடிங்க பார்க்கலாம். உடம்பில்லா ஒருவன் பத்து சட்டை அணிந்திருப்பான், அவன் யார்? கண்டுபிடிச்சவங்க ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வெங்காயம். இலையுண்டு கிளை இல்லை, பூ உண்டு மணமில்லை, காயுண்டு விதை இல்லை, பட்டை உண்டு கட்டை இல்லை, அது என்ன? நீங்க கண்டுபிடிங்கள் பார்க்கலாம். பதில் வாழை. உலகமெங்கும் படுக்க விரித்து உறங்காமல் அலைகிறான், அவன் யார்? ஆன்சரை கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஆன்சர் பார்க்கலாமா? பதில் கடல் அலை. என் குதிரையோ கருப்பு, குளிப்பாட்டினால் வெள்ளை, அது என்ன? ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாருங்க ஆன்சரை. பதில் உளுந்து. மண்ணை சாப்பிட்டு மண்ணிலேயே வாழ்ந்து மனிதனையே சாப்பிட்டு மண்ணோடு மண்ணாவான், அவன் யார்? பதில் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டே பாருங்க. ஆன்சர் மண்புழு. உயரத்திலிருந்து விழுவான், அடியே படாது, தரைக்குத்தான் சேதாரமாகும், அது என்ன? பதில் அருவி நீர். பச்சை கீரை ஆனால் சமைக்க உதவாது, பழுக்கத்தான் உதவும், அது என்ன? வழுக்கி விழுந்துருவோமா? பச்சை கீரையா? கண்டுபிடிங்க பார்க்கலாம். பதில் பாசி. பச்சை பாசி இருக்குல்ல, அதான். அடர்ந்த காட்டில் ஒற்றையடி பாதை, அது என்ன? அடர்ந்த காட்டுல ஒற்றையடி பாதை தானாம், அது என்ன? பதில் தலை வகிடுதான். முதுகை தொட்டால் மூச்சு விடுவான், பல்லை தொட்டால் பாடுவான், அவன் யார்? முதுகை தொட்டால் மூச்சு விடுவானா, பல்லை தொட்டா பாடுவானா, அவன் யார்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஆன்சர் ஹார்மோனியம் தான். ராஜா உண்டு, ராணி உண்டு, மந்திரி உண்டு ஆனால் நாடு இல்லை, அது என்ன? ராஜா இருக்காங்க, ராணி இருக்காங்க, மந்திரி இருக்காங்க, ஆனா நாடு இல்லையா, அது என்ன? சீட்டுக்கட்டுல தானே இருக்காங்க. மென்மையான உடம்புக்காரன், பாரம் சுமக்கும் கெட்டிக்காரன், அவன் யார்? கண்டுபிடிச்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்கப்பா. பதில் நத்தை. அனலில் பிறந்து ஆகாயத்தில் பறப்பான், அவன் யார்? அனல்ல பிறப்பாங்களா, ஆகாயத்துல பறப்பாங்களா, அவங்க யாருப்பா? பதில் புகை. புகை போகுதுல அதான். தலைக்கு கவசம், உயிருக்கு உத்தரவாதம், அது என்ன? ரொம்ப முக்கியமானதுப்பா நமக்கு. இங்க சொல்லுங்க பார்க்கலாம். கரெக்டா ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தலைக்கு கவசம், உயிருக்கு உத்தரவாதம். தலைக்கவசம் தான். தலையில் அடித்தால் வாய்விட்டு அழுவான், அவன் யார்? தலையில அடிச்சோடனே வாய்விட்டு அழ ஆரம்பிச்சிருவான், அவன் யாரு? ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க பார்க்கலாம். பதில் அடிப்பம்பு. பாடுவான், ஆடுவான், ஆனால் நகர மாட்டான், அவன் யார்? உங்களுக்கு ஆன்சர் தெரியும்ல, அதனாலதான் நாங்க சீக்கிரமே சொல்ல போறோம். எங்க சொல்லுங்க பார்க்கலாம். உங்களை குழப்பறதுக்காக இப்படி வச்சிருக்கோம். பதில் மரம். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்.